Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நான் வந்த உடனே சுத்தம் பண்ணாதான் வந்துட்டு ஃப்ரிட்ஜு. அதுக்கப்புறம் நான் வந்து சுத்தம் பண்ணல. அதனால் இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜு தான் வந்துட்டு சுத்தம் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா Fridge Tour தான். அதுக்கு முன்னாடி
Fridge tour.
Fridge Tour அது Fridge Tour தான் வளர்றேன் நான். இன்னைக்கு வந்துட்டு ஆசிரம சமையல் இருந்ததுனால அங்கே சமைச்சிட்டு இப்போ தான் வந்தோம். அப்புறம் அங்கேருந்து வரையில கொஞ்சம் எடுத்துகிட்டு வர பொருளாக இருந்துச்சு, அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு அடுக்கிட்டு இருக்காரு மாமா. அது இல்லாமல் லைனிங் துணி வந்து நிறையா இருந்தது, சரி அதையும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் அரிசி மூட்டை எல்லாம் தீந்துருச்சு, அதனால இப்போ கொட்டி வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்து பாருங்க. அவனை கடிச்சிட்டு இவனுக்கு ஏன்னா இவ்வளோ சிரிப்பு வருதுன்னு தெரில. ஆ கேமராவா சிரிக்கிறது அவரு. ஆ ஆ இப்போ அவன் கடிக்கலன்னு அவனுக்கு தெரியுது. விடு சாமி, அப்படி கடிக்க கூடாது, கடிக்க கூடாது. சிரிப்பு. இப்போ அவங்க மாமா எப்படி அடுக்கியிருக்காருன்னு பார்க்கலாம். ஆனால் நான்லாம் அப்போல்லாம் மடிக்க மாட்டேன். அவர் தான் வந்துட்டு இவ்வளோ தூரம் மடிப்பேன். மாமா வந்துட்டு இந்த துணியெல்லாம் இவ்வளோ நீட்டாக மடக்கி அடுக்கி வச்சிருவார். என்னோட வேலை துவைக்கிற வேலை, அடுக்கிற வேலை மாமாவோட வேலை. அடுக்கிற வேலையில் எடுத்து மடித்து வைக்கிற வேலை.
மடிச்சு வச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு அவருடைய பொருள். இது மாமா பீரோ. எல்லாத்தையும் இதுக்குள்ளாரே எவ்வளோ அடுக்க முடியுமோ எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருவார். ஆனால் வந்துட்டு கலர் கலராக இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு மெரூனு க்ரீன் அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் நான்லாம் இந்த மாதிரி மடிக்கவே மாட்டேன். ஏன்னா நான் மடித்து அடுக்கி வச்சுன்னா சேமாக இல்லை சாதனா, இதை நீ திருப்பி வை சாதனா, அதை இப்படி வை சாதனான்னு சொல்லிகிட்டே இருப்பார். அதனாலே இந்த ரிஸ்க்கை நான் எடுக்கிறதே கிடையாது. அதனாலே வந்துட்டு நீ ஏன் மடிச்சிருமாமான்னு அவரே விட்டுருவேன்.
ஆமாம், இப்போ இந்த சைடு ஒரு மேடாக இருக்கும், இந்த சைடு பள்ளமாக இருக்கும். இப்போ அடுத்த பணி என்ன பண்ணணும்னா, இந்த சைடு மேடு வச்சு இந்த சைடு பள்ளமாக வச்சா தான் சமமாக இருக்கும். இப்போ வச்சிங்கன்னா அடுத்து இது மேலே நிறையா துணி வைக்க முடியும். இப்படியே வச்சோம் அப்படின்னா ஒரு 4 ட்ரெஸ்ஸுக்கு மேலே அடுத்தீங்கன்னா சாயும். அதனால் இப்படி மாற்றி வச்சோம் அப்படின்னா பாருங்க
ஏன்னா எனக்கு வந்து திடீர்னு நான் வைப்பேன், அப்புறம் லைட்டாக வந்து சிறுசு பெருசாக மடிச்சிட்டேன்னா இப்படி அப்படின்ட்டே இருப்பார். அதனாலேயே வந்துட்டு நான் துணி மடிக்கிற வேலை சைடே வர மாட்டேன்.
பாருங்க அதனால பாருங்க எத்தனை சட்டை வச்சு அடுக்கி வச்சிருக்கேன். இப்போ
நல்லா மடிச்சிடுவார் மாமா இந்த மாதிரி.
பாருங்க
ஏன்னா ஏற்கனவே தெரியும் இந்த சித்திக்கு பார்சல் பண்ணும் போதெல்லாம் எவ்வளோ அதான் அடுக்கி வச்சிருவாருன்னு.
எப்படி அடுக்கி வச்சிருக்கேன்.
அதே மாதிரி வந்துட்டு
மடிப்பு கலையாமல் இருக்கும். அடுத்து எடுத்து போடும்போதும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து போடலாம், அயன் பண்ண மாதிரியே இருக்கும் அதையும்.
ஆமாம்.
முன்னெல்லாம் அயன் பண்ணி போடுவார், இப்போ இப்படி நல்லா அடுக்கி மடித்து வச்சுறதுனால அயன் பண்ணாமே போட்டுருவார். அந்த சைடு எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு வேஷ்டி இது இல்லாமல் இங்கே தொங்க விட்டுருக்காரு பாருங்களேன். இதை நானும் இதை எதுக்கு மாமா இதை தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டால் துவைக்கிறதுக்கு தான் சாதனா. அப்போ இதை வாஷிங் மிஷினில் எடுத்து போடலாமா இல்லையா? ஆனால் அதை அங்கேயே வச்சுருக்காரு. அவருக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ எடுத்து போட்டு நம்ம துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இது வந்து நம்மளோட லாக்கர். இதில் நான் வந்து கொஞ்சம் வந்து என்னோடய சாரீ இப்போ புதுசாக தைச்ச கலெக்ஷன்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். போட்டுட்டா வேணாமான்றதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் எப்படியும் கொஞ்ச நாள் கழித்து தான் போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு வாங்க ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ண போகலாம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணலாம். இப்போ தான் வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி வச்சேன். சரி இதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு திரும்பியும் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா காய்கறிகள் எல்லாமே அப்படியே இருக்குது. இப்போ திரும்பி மாவுலாம் ஆட்டி கொண்டு வந்தேன்னா எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் சரி இதை ஒரு கிளான்ஸ் லைட்டாக வந்து தொடச்சிட்டு வைக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் சோயா சாஸ் வந்து வச்சுருந்தேன், அது வந்து ஸ்லிப் ஆகி கொஞ்சம் கீழே கொட்டிடுச்சு. அதனால் வந்துட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜு துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சொரக்காய் வந்து ரஞ்சித் அம்மா தான் வந்து அடுக்கி வச்சாரு. அதை வந்து என்னன்னா இந்த கூலிங் கீழே வச்சதுனால வந்துட்டு கலர் மாறிடுச்சு.
கவர் போடாமல் வைக்கவும் அப்படியே வைக்கவும் இதாகி போச்சு.
ஆமாம், எப்போவுமே இந்த மாதிரிலாம் அப்படி வைக்க மாட்டாரு. ஆனால் இந்த தடவை ஏன் மறந்துட்டு வச்சுட்டாரு போல. அதில் இது எல்லாத்தையும் நான் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். காய்கறிகள் எல்லாமே இருக்குது வீட்டில். இப்போ வந்து சமைக்க நேரம்லாம் போயிடுச்சு. இது வந்து எப்படி காட்டுறது,
அதான் தெரியுது இங்கேயே இப்போ எல்லாம் கருப்பாக இருக்குன்னு.
பாருங்க. இது ஏன் இப்படி ஆச்சுன்றது நான் சொல்றேன். தயிர் வந்துட்டு அவ்வளோ கெட்டியா இருக்கு. நாங்கள் தான் இப்போ பசும்பால் வாங்குறதுனால பால் வந்துட்டு கொஞ்சம் மீதி இருந்தது இடையில. அதனால வந்துட்டு நான் வந்து தயிர் போட்டிருந்தேன். அவங்ககிட்டயே பால்காரவங்க கிட்டே தயிர் உர ஊத்துறதுக்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை வந்து வச்சிருந்தேன். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வந்து டீ போடும் போது பாலை வந்து கொதிய வச்சேன். கொதிய வச்சுட்டு என்ன பண்ணிட்டேன்னா, சரி கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வரும்போது தண்ணியை வந்து எடுத்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து நான் வந்து இறக்கி வச்சுட்டு இருந்த தயிர் அதில் ஊற்றி நல்லா ஆட்டி வச்சுட்டு நான் போயிட்டேன். திரும்பி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு என்கிட்ட கேட்டாரு, சாதனா இது மாதிரி வந்துட்டு தயிர் என்ன மாமா கேட்ட,
பால் காய்ச்சினேன்.
ஏன் என்னமோ வந்து இவர் என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன், இல்லை
உர ஊற்றுறதுக்கு தயிர் கிண்ணம் எடுத்துட்டு வந்தேன்.
ஒரு கிண்ணத்தை எடுத்து கொண்டு வந்து விளக்குறதுக்கு கழுவுறதுக்கு கொடுத்தாரு. இது எதுக்கு மாமான்னு கேட்டதுக்கு, இல்ல சாதனா ஒண்ணும் இல்ல, சும்மா தயிர் ஆத்துனா. உடனே தயிர் ஆத்துறதுக்கு நான் தான் ஆத்திட்டேனே அப்படின்னு. ஐயோ அப்படின்னா ஏன்னு கேட்டா, நான் வச்சது இல்லாம இவர் வந்து திரும்பவும் வந்து அடுப்புல சிம்முலே வச்சிருந்து வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு உர ஊத்துன தயிரை.
உர ஊற்றுன தயிர்.
ஆனா அது எப்படியோ தெரியல, சூப்பரா வந்துருச்சு தயிர்.
இதெல்லாம் நான் குடிக்கல, அம்மாவுக்காக இங்கேயே இருக்கு. சரி, இன்னைக்கு வந்து இதை வந்து எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பட்டரை வந்து ரஞ்சிதம்மா கிட்ட வாங்கி வச்சு, இந்த பட்டரில் என்ன எனக்கு செய்ய நேரம் கிடைக்கல. ஆனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ஆஹா உடஞ்சிருச்சு, உடச்சிட்டனோ. அது மேலே கட்டில் இது கூட தான் அளவு போல், அது எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும் போல். அச்சோ நல்லா இருக்கு. இது இருக்கிறதுனால வந்துட்டு சூப்பராக இருக்கு. ஏன்னா பாருங்க, அந்த மாவு தூசி எல்லாம் வந்துட்டு இதுலேயே இருக்கனால ஃப்ரிட்ஜு வந்துட்டு நல்லா இருக்கு. இது இந்த சோயா சாஸ் வந்துட்டு இதில் வந்து ஊற்றிடுச்சு, அதனால தான் இப்போ வந்து எனக்கு வந்து இந்த வேலை. இல்லைன்னா வந்துட்டு இங்கிட்டலாம் வந்துருக்கவே வந்திருக்காது. ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியில் வந்து ஆமாம்,
ஆனால் அது மேட் போட்டுக்கனால க்ளீனாக இருக்கலாம். கண்ணாடியெல்லாம்
இப்போ இந்த இதை மட்டும்தான் அதை வந்து ஃபஸ்ட்டு வெறும் தண்ணியில் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது வச்சு தொடச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜை வந்துட்டு நான் வந்து தொடச்சிட்டேன். இதெல்லாம் வந்து சரி அப்படியே வச்சுட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மாமா வந்துட்டு இல்லை இல்லை நான் போய் கழுவிட்டு வரேன், நீ அதான் சரி என்ன பண்ணுவ ஒரு ஆள்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ஷீட்டை ஃபஸ்ட்டு கழுவிட்டு வந்துட்டாரு. கழுவிட்டு வந்துட்டு ஈரமாக இருக்கிறதெல்லாம் தொடச்சிட்டு இருக்காரு. அங்கிட்டு வந்துட்டு அந்த ஒயிட் கலரில் அந்த எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து தொடச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஈரத்தோடய வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. நான் துடைத்து விட்டேன்.
இதையும் மாட்டி விட்டுறியா?
இது வந்து இப்போ ஒன்று ஒன்றா இதில் ஏன் நல்லா துடைக்கல
உடச்சிரியா? இந்த உடஞ்சது மேலே வை, மறுபடியும் திரும்பியும் வேற எது வச்சேன்னா உடையாம அடுத்தது உடஞ்சிடாம.
ஆந்தா. ஏன்னா இது வந்து அந்த சைடு பார்த்து வச்சதுனால இவ்வளோ தூரம் தான், இதுக்கு இங்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கனால சரி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இருந்தாலும் வந்துட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சதுனால உடஞ்சிருச்சு போல்.
சரி வீடு நல்லது தான் விடு. நல்லா இங்கே மாற்றி வச்சுருக்கோம் பாரு. இந்த ஷீட் மாற்றி வச்சுருக்கோம் பாருங்க.
இதுவும் தான் உடஞ்சிருக்குமாமா.
இந்த இது வைக்கிறதுனால உடையும் விடு.
இந்த பாருங்க கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட.
ம் ம்
பரவாயில்ல, ஆனால் நல்லா இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட வாங்கி ஒரு வருஷம் இருக்குமா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இருக்கும் இருக்கும்.
நான் யூஸே பண்ணவே இல்லை. ஏன்னா அதுங்களும் வாங்கி வச்சுட்டு தொடச்சிட்டு வைக்கலான்ட்டு இருந்தேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டேனா.
இதுதான் இப்போ கீழே இருந்துச்சா?
ஆமாம், கீழே இருந்ததா?
ம்
தள்ளிட்டு வரக்கூடாது மாமா, அது சின்னதாக இருக்கணும். அது இவ்வளோ பெருசு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக தான் இருக்குது. இல்லையா?
எப்போவுமே எங்களுக்கு கழட்டினோன்னே இதை மாட்டுறது தான் வந்து எது என்ன அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்கும்.
இல்லை, இந்த பாரு, இதுதான் கரெக்டு. இதுக்குள்ளே பாருங்க.
இது கேப் இருக்குமா?
அதுதான் கீழே வரணும். எல்லாத்தையும் மாமா வந்து அடுக்கிட்டாரு, இவ்வளோத்தையும் பண்ணிட்டாரு. சரி, அடுத்தது நம்ம ஒன்று இதையும் வந்து தொடச்சிட்டு இதில் வந்து திரும்பி செட்டில் பண்ணிட்டேன். ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் ஃப்ரீசரில் இருக்கணும்ல, எடுத்து வச்சா காலியாயிருன்னு. அவர் மூஞ்ச பாருங்க, நான் என்ன சொல்ல போகிறேன்னு, அடுத்தது வேலை செய்ய போகிறேன்னு.
எப்படியும் தெரியுது, நீ அடிப்படுறத பார்த்தா அதை கழுவ சொல்ல போற. சரி, நானே மரியாதையாக கூட கழுவிட்டு போ.
ஆமாம், இதில் வந்துட்டு கத்திரிக்காய் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு, எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கீழே இருந்தது வந்து ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் எடுத்து கழுவலான்னு வச்சேன். நேற்றும் வெளில போயிட்டோமா, நேற்று காலைல போனவங்க நைட்டு தான் வந்தோம். இன்னைக்கு ஃபுல்லாகவும் போயிட்டதுனால மறந்துட்டேன். அதனால தக்காளி எல்லாம் அழுகி கொட்டிருச்சு, ஒரு 3 தக்காளி.
சரி, நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
மாமா சிரிச்சுக்கிட்டே போ மாமா. ஏய், 2 மாமாவா தெரியலப்போ.
நாலு மாமாவா தெரியலையா இப்ப?
இல்லை மாமா, இந்த கண்ணாடியில் தெரிஞ்ச இந்த கண்ணாடியில் அந்த அம்மா பாருங்க எப்படி இப்போ பட்டாம்பூச்சை பறக்க விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து அடுக்கிக்கிறேன். அதில் இருக்க குப்பை, ஏற்கனவே இருந்த குப்பை, நான் வந்து 4 கத்திரிக்காவும் 4 6 கத்திரிக்காய் 3 தக்காளி வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது ஏன்னா கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் சேவ் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இந்த தடவை வந்துட்டு எனக்கு வந்து கொஞ்சம் கூடு தக்காளி கொடுத்துட்டாங்க, அதனால் அப்படி ஆயிடுச்சு போல். இப்போ இது எல்லாத்தையும் நான் அடுக்கி வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நம்மளோட ஃப்ரிட்ஜை வந்துட்டு அடுக்கியாச்சு. இது வந்து கொஞ்சம் பால்கோவா ஃப்ரிட்ஜை அடுக்கியாச்சு. இதில் இருக்கிறது வந்து கருவாடு. சரி, அப்படியே வச்சுருந்தா வெளியில் வச்சுருந்தா நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இந்த பாக்ஸ்குள்ளார வந்துட்டு கவர் போட்டு எடுத்து அடுக்கி வச்சுருக்கேன் கருவாடு. இது வந்து மயானஸு, இஞ்சி ஜூஸ், பால், இது நேற்று வாங்கின பால். அதுக்கப்புறம் வெல்லம். இது வந்துட்டு பேக்கெட்டில் தான் வாங்கியிருந்தோம் டொமேட்டோ சாஸு. அதில் அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுட்டு இதில் வந்து போன தடவை நான் நல்லெண்ணெய் வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு அந்த பாட்டில் வாங்கினதுனால இதில் வந்துட்டு டொமேட்டோ சாஸ் கொடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்துட்டு சோயா சாஸு, இதுலேயுமே வந்துட்டு இருந்தது சாஸு. நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் இதையும் கழுவிட்டு ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு அதில் வந்து சோயா சாஸ் வந்துட்டு நான் ஊற்றி வச்சுக்கிட்டேன். கீழே வந்து இந்த மொச்சக்காய் வந்துட்டு பச்சை மொச்சக்காய் அதை காய வச்சு வச்சுருக்காங்க. அதனால் அதையும் வந்துட்டு சமைக்கணும். ஃப்ரீசர் வந்துட்டு ஃப்ரிட்ஜை போட்டு விட்டேன். ஏமே இதில் வந்துட்டு கொஞ்சம் வந்து இந்த மொசரலா சீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டார்க் காம்போ சாக்லேட், அப்புறம் வந்து ஒயிட், இது வந்து மொசரலா சீஸு, இதுவும் கொஞ்சம் சீஸ் தான். இது வந்துட்டு கேக் செய்கிறதுக்கான, அது பேர் வந்து வேறு தெரில, க்ரீம். அதுக்கப்புறம் இது வந்து பன்னீர், கீழே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பால், இது வந்துட்டு பேபிகார்ன். அப்புறம் இது அம்மா வீட்டில் இருந்து கொண்டு வந்த பூ, 3-4 பூ. இது ஃபுல்லாக வந்துட்டு கட்டி பாக்ஸ் போட்டு வச்சுட்டா அப்போ தான் ஸ்மெல் வராதுன்னு. தயிர் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றணும், அப்புறமா வந்துட்டு மாற்றிக்கலாம். ஏன்னா அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து விடணும், அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்னதில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிரியங்கா வந்துட்டு மாவு இன்றைக்கி தான் வந்துட்டு ஆட்டி கொடுத்துருந்தா. இதை வந்துட்டு நாளை காலையில் ஊற்றுறதுக்கான மாவை வந்து எடுத்து வச்சிடணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பொங்கிரும். இது ஃபுல்லாக வந்துட்டு காய் எல்லாத்தையுமே வந்துட்டு அடுக்கி வச்சாச்சு. இந்த இதுக்கு மட்டும் ஒரு கவர் போடணும். அப்புறம் இதில் வந்துட்டு தம்பிக்கான பூசணிக்காய் பரங்கிக்காய் வந்து கவர் வச்சுருக்கேன். மூணே மூணு தக்காளி தான் இருக்குது. இப்போ வந்து அதில் கொஞ்சம் வந்து இப்போ நைட் சாப்பாடுக்கு வந்துட்டு கொஞ்சம் கிரேவி செய்யணும், அதுக்காக நான் எடுத்துருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஏற்கனவே க்ளீனாக இருந்ததுனால எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. அது ஏதோ ஒன்று அந்த சாஸ் ஊற்றுனதுனால அது பிடிச்சி போடனால தான் நான் வந்து இப்போ உடனே வந்து துடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா, கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு கொஞ்ச நாள்னா கொஞ்ச நாள்ல ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒருக்கா நான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து மேலே வீடியோ எடுக்காமல் டக்கு டக்கு நான் எடுத்து தொடச்சிட்டு போயிடுவேன். இன்றைக்கி வந்துட்டு சரி வீடியோ என்ன எடுக்கிறேன்னு தெரியாதனால தான் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் டூர் எடுத்திருந்தேன். அதே மாதிரி நம்ம கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தாங்க ஃப்ரிட்ஜ் டூர், அப்புறம் ஹோம் டூரு, அப்புறம் சாரீ கலெக்ஷன் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அப்புறம் ப்ளவுஸ் வீடியோ எல்லாம் கேட்டிருந்தாங்க. நான் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோவாக நான் எப்படி கட் பண்ணுறேன், எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்றதை கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதை முடிச்சுட்டு திரும்பி இந்த இடத்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சோண்டு சிக்கன் இருக்குது, மதியம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து கொஞ்சமாக கிரேவி பண்ணி சாம்பாருக்கு சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால சமைக்க முடியாது. கொஞ்சமாக தான் நான் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தோம். சும்மா ஒரு அரை கிலோ, அரை கிலோனா இந்த இத்தினூண்டு தான் இருக்கும், ஏன்னா இங்கே 2 பேருக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை சமைச்சிட்டு நைட் சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்துட்டு அதுக்கப்புறம் விசாங்கன் வந்து மாமா பார்த்துக்கிறதுக்காக போயிட்டார். அவர் வீடு ஃபுல்லாக விளையாட்டு ஜாமா கிடக்கு. இருங்க அவரையும் காட்டி. என்ன சாமி அப்பா பவுடர் அடிச்சு ட்ரெஸ் மாற்றி விட்டாராடி.
ஃப்ரெஷ் ஆகிட்டோம், மூஞ்சிலாம் குளிச்சிட்டோம்.
நான் இங்கிட்டு போன கேப்பில் தம்பி வந்து விளையாட்டு ஜாமா போட்டு எல்லாம் விளையாண்டுட்டு இருந்திருக்கான். இதெல்லாம் எடுத்தது போக மாமா குளிச்சு விட்டுட்டு திரும்பவும் வந்துட்டு தம்பியை வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி பவுடர் ஃபுல்லாக அடித்து வச்சுருக்காரு. ஆனால் அவனுக்கு எவ்வளோ விளையாட்டு ஜாமான் இருந்தாலும் இவனே இந்த இருக்கிற கீ வெளியில் எடுக்க வேண்டியது திரும்பி இப்படி எடுத்து உள்ளே அடுக்க வேண்டியது, இதுதான் அவரோட வேலை. எவ்வளோ ஜாமான் இருந்தாலும் இந்த பவுடர் டப்பா ஏன்னே தெரியல விசாகனை பிடிச்சிருக்கு. அதனால பவுடர் டப்பா அவன் டப்பாலே வைக்காமல் வெளியவே வச்சிடுறது. தம்பி இங்கே இருங்க, பாய் சொல்லு. பாய். ஏ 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 ஏ.
பாய் சார், பாய் சார், அங்கே போய் பாய் சார். சரி சரி, நீ சரி, நீ
ஏ ஏ ஏ ஏ ஆ, ஆ, ஆ.
செய் செய் செய், நீ செய், நீ செய் தம்பி.
அவனுக்கு ஏனே தெரியல, இப்படி செய்யறது ஒரு சந்தோஷம். தம்பி பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க. பாய்.
டாடா.
டாடா. டாடா சொல்லுங்க. டாடா.
ஏ, கோ, கோ. இப்பதான் வந்து தம்பி வந்து கொஞ்சம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு லைட்டா. பாய்.
பாய்.